Praise the Lord. இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற மூன்று வசனம் மூன்று நிமிட பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கும் நாம் தியானிக்க இருக்கிற தலைப்பு முடிவு பரியந்தம் என்ற தலைப்பில் நாம் வசனத்தை தியானிக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி மூன்றாவது வசனம். கர்த்தாவே, உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்வேன். பாருங்க, கர்த்தரிடத்துல ஒரு பக்தன் கேட்கிறதை பார்க்கிறோம். உம்முடைய வசனத்தை, உம்முடைய பிரமாணத்தை எனக்கு போதிங்கப்பா. எத்தனையோ போதனைகள் இந்த உலகத்துல இருக்கிறது, ஆனாலும் கூட உம்முடைய போதனை தான் எனக்கு சால சிறந்ததாக இருக்கிறது என்பதை கடவுளிடம் இந்த பக்தன் கேட்கிறதை பார்க்கிறோம். அது எப்படிப்பட்ட பக்தியா இருக்கிறது? முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்வேன். எனக்கு தெரியாத விஷயங்களை எனக்கு சொல்லிக் கொடுங்க, எனக்கு எது தப்பு எது சரி என்பதை எனக்கு புரிய வைங்க. நான் அப்படி புரிந்து கொள்ளும்போது நான் சரியானவனாக அதை முடிவு பரியந்தமும் காத்துக்கொள்வேன்னு சொல்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களிலே நாம் கடைபிடிக்காத சத்திய வசனங்களை நாம் கடைபிடிப்போமானால் நிச்சயமாகவே முடிவு பரியந்தம் கடைத்தி கடைபிடிப்போமானால் அது நமக்கு ஆசீர்வாதமாக விளங்கும் என்பதிலே சந்தேகமில்லை. நாம் அடுத்த வசனத்துக்குள்ளாய் கடந்து செல்லலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். பாருங்க, இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட எத்தனையோ பேர் சில பொருளாசையினால, இச்சையினால, உலகத்தின் ஆசையினால நிலைத்து இராதபடி, தேவ அன்பிலே வாழாதபடி அவங்க என்ன பண்றாங்கன்னா துணிஞ்சு பாவம் செஞ்சிடறாங்க. ஸோ அது நிமித்தமாக மன உளைச்சலோடு பின்வாங்கி போகிறத பார்க்குறோம். எனவே தேவனுடைய பிள்ளைகளாக நாம கர்த்தருக்கு பிரியமாக நடக்கிறதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மூன்றாவது வசனத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்லலாம். அது எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கிறிஸ்துவ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையில் இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டிலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். பாருங்க, முடிவு பரியந்தம் நாம் பற்றி கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தருடைய வீடாகவே நாம் மாறும். இன்னொரு வசனம் இருக்கு இல்லையா, நாம் அவருடைய ஆலயமா இருக்கிறோன்னு சொல்றோம் இல்லையா, கிறிஸ்து வசிக்கக்கூடிய ஆலயமா நாம் இருப்போம். எனவே தேவ பிள்ளைகள் நாம நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் ம் கர்த்தர் நிமித்தமாக ஒரு மேன்மை பாராட்டி உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாக நிச்சயமாகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் தாமே உங்களை அப்படியே ஆசீர்வதித்து உங்களை சீர்படுத்தி மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன். Thank you.